அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, முஸ்லிம் என்றால் யாரு? முஸ்லிம் யாரு? இஸ்லாமியன் என்றால் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமுக்கு என்ன வரை விளக்கணம் சொன்னார்கள்? முஸ்லிம் என்று சொன்னா அவரு எங்கட கற்பனையில வாரது, அவர் பெரிய தொப்பி போட்டிருக்கணும், தாடி வச்சிருக்கணும், ஜுப்பா போட்டிருக்கணும், தஸ்பியோட இருக்கணும், பள்ளி மாலுமா இருக்கணும், முன்சப்புல இருக்கணும். இதுவா? இது ஒரு பார்ட், இது ஒரு பகுதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்லிம் என்றால் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? முஸ்லிம் என்றா எப்படி இருக்கணும்? சுருக்கமா சொல்ல போனா முஸ்லிம் என்று சொல்றவன் மண்டக்குத்து இல்லாதவனா இருக்கணும். இன்னத்தனுக்கு மண்டக்குத்து இல்லாதவனாக, இன்னத்தனுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதவனாக, இன்னத்தனுடைய மானத்தில் விளையாடாதவனாக, இன்னத்தனுடைய வாழ்க்கையில துரோகம் செய்யாதவனாக, இன்னத்தனை ஏமாத்தவனாக, இன்னத்தண்ட கண்ணீருக்கு காரணமானவனாக இருக்கக்கூடாது. அல் முஸ்லிம் மன் சலிம அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிம் என்று சொல்றது அவனுடைய நாவால கையால பிற முஸ்லிம் கஷ்டப்படக்கூடாது, நிம்மதியா இருக்கணும். அவன் பேச்சால, அவன் ஏச்சால, அவன் கையால இன்னொரு முஸ்லீம் அழக்கூடாது. இவன் தான் முஸ்லீம். ஒரு முஸ்லீமுடைய மானத்தில் விளையாடுவது, ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில விளையாடுவது, ஒரு முஸ்லீமை தொந்தரவு செய்கிறது வானம் இடிஞ்சு விழுகிறதுக்கு சமம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வாராரு, யா ரசூலல்லாஹ், எங்கட வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் இருக்கிற, அவன கவத்தை பெரிய கரைச்சல், எந்த நேரமும் தொந்தரவு, எந்த நேரமும் அதாவு, எந்த நேரமும் எனக்கு கஷ்டத்தை தந்துகிட்டே இருக்கிறான், என் வீட்டுல நிம்மதியா எனக்கு வாழ முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து முறையிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவருக்கு சொல்லி அனுப்புறாங்க, தோழரே கொஞ்சம் பொறுமையா இரு. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இப்படியே வந்து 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனுஷருக்கு சொன்னாங்க, தோழரே, உங்க வீட்டுல இருக்கிற படுக்க முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு, சாமான் சட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு ரோட்டில் வந்து உட்காரு.